எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதா இருந்தால் அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ இருக்குன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் பொறுத்தளவுக்கு டூ பிஹெச்கேவும் இருக்கலாம், இல்லை த்ரீ பிஹெச்கேவும் இருக்கலாம். So thousand two hundred square ஃபீட்டில் எவ்வளோ இந்த அளவுக்கு வரும்ன்ற ஒரு ரேட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து டூ பெட்ரூம் வச்சு கட்டுறீங்கன்னா பார்க்கிங் கொஞ்சம் பெருசாக வரும். அதுவே த்ரீ பெட்ரூம் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்க்கிங் சின்னதாகும். ஸோ த்ரீ பெட்ரூம் போகும்போது ஒரு ஒரு லட்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். எலிவேஷன் ஒரு சிம்பிளான டிசைனோடு இருக்கும். இது போக சிக்ஸ் இன்ச் சாலிட் பிளாக்ஸ் தான் இதில் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெட்ரிஃபைட் டைல்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து மெயின் டோரும் பூஜை ரூம் டோரும் வந்து டீக் வுட்டால் செய்யப்பட்ட மாதிரி இருக்கும். பெட்ரூம் டோர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா flush door, laminated type doors தான் இருக்கும். விண்டோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூபிவிசி விண்டோஸ் டைப் மாதிரி இருக்கும். பெயிண்டிங் வந்து ஒரு பேசிக்கான பெயிண்டிங். ஸோ இது ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு லட்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் இந்த வந்து எஸ்டிமேஷன் காட்டியிருக்கேன். ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஹர்த் ஒர்க் அண்ட் எக்ஸ்கவேஷன் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் ஆகும். அடுத்தது இந்த காங்க்ரீட் க்யூரிங் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் ஆகும். அடுத்தது இந்த சைஸ் ஸ்டோன் மேசன்ரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் ஆகும். அடுத்தது இந்த காங்க்ரீட் போடுறதுக்கு மட்டும் ஃபூட்டிங்க்கு காங்க்ரீட் போடுறதுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் ஆகும். காலம்க்கு வந்து பதினேழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ஆகும். பிளிந்த் பீமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி நானூறுபா ஆகும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபாய் ஆகும். ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அந்த ஃபுட்டிங் காலம்க்கெல்லாம் வந்து ஸ்டீல் கட்டுவோம் இல்லையா, அந்த பார்பெண்டிங் ஒர்க்கோட எல்லாமே லேபர்ஸ் அண்ட் அந்த ரேட் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிற மெட்டீரியலோட. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங்கோட அந்த ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஆகும். காலம்க்கு வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா ஆகும். பிளிந்த் பீமுக்கு வந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா ஆகும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுபா ஆகும். ரூஃபிங் பார்த்தீங்கன்னா ப்ரொவைடிங் அந்த லேயிங் பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் ஆகும். இது போக curing one is to one five is to three concrete பார்த்தீங்கன்னா காலம்க்கு வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய், பீமுக்கு வந்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி நானூறுபா, ஸ்லாபுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஆகும். லிண்டல் வந்து பதினாறாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய், சஜாக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா, ஸ்டேர் கேஸ்க்கு முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அண்ட் கிரேனைட் ஸ்லாபாக இருந்துச்சுன்னா பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் ஆகும். ஸோ மொத்தத்தில் one lakh ninety thousand one ninety five rupees ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ரக்சர் வந்து காலம் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அண்ட் பீம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய், ஸ்லாப் வந்து ஏழு எழு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூபாய், லிண்டல் வந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, சஜா வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய், ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் ஆகும். சிக்ஸ் இன்ச் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் ஆகும். ஃபோர் இன்ச் வந்து சிமெண்ட் பிளாக் அது வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுபா ஆகும். மொத்தத்தில் அது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய் ஆகும். அடுத்தது ஃப்ளோரிங் வெட்ரிஃபைட் டைல்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஆகும். அடுத்தது வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்து ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய், டாய்லெட்டுக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய், பாத்ரூமுக்கு ஆறாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் ஆகும்.
பிளாஸ்டரிங் பார்த்தீங்கன்னா சீலிங்க்கு வந்து ஐம்பதாயிரத்தி நானூறுபா அண்ட் இன்டர்னல் வால்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூறுபா ஆகும். எக்ஸ்டர்னல் வால்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா ஆகும். ஸோ இதெல்லாமே பிளாஸ்டரிங்க்கான கணக்கு. அடுத்தது எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கு வந்துடும். ப்ளம்பிங்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆகும். அடுத்தது ஹுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் டோரும் பூஜை ரூமுக்கு வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுபா ஆகும். மற்ற டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுபா ஆகும். அடுத்தது விண்டோ வித் எம்எஸ் கிரில் பார்த்தீங்கன்னா யூபிவிசி யூபிவிசி விண்டோக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு லட்சம் கிட்டத்தட்ட ஆகிடும். அடுத்தது பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் பெயிண்டிங் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாயில் முடிச்சிடலாம். இன்டர்னல் ப்ள பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூறுபா ஆகும். அடுத்ததாக இது எல்லாமே மொத்தமாக சேர்த்தோம்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா ஆகும். ஸோ இது வந்து ஒரு கான்ட்ராக்டரோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் மேஸ்திரிக்காரங்களை வச்சு நீங்கள் பண்ணினீங்கன்னா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு லட்சம் ஆகும். ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியான வேரியேஷன் இருக்கனால அதுக்கு ஒரு ஒரு லட்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட இருபத்தஞ்சு லட்சம் ஆகிடும். இது போக plan, structural drawing, approval and தண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற வரைக்கும் தண்ணி தேவைப்படும். அண்ட் ஒரு ஒரு மெட்டீரியல் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அண்ட் கரண்ட்டுக்கு அண்டு வேலை செய்கிற லேபருக்கு சாப்பாடோ இல்லை டீ அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜில் வந்துடும். ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு லட்சம் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.